வணக்கம். இதை எத்தனை பேர் பார்ப்பீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரியான இஷ்யூஸ் விஷயங்கள் ஆபாசங்களை தான் அதிகமாக பார்க்குறாங்க. அது வந்து மக்களினுடைய மனநிலை அப்படி ஆகிப்போச்சு. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பத்து பேர் பார்த்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். நமக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தோன்னா எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி சாக்லேட் வாங்கி கொடுக்குறதும் கேக் வாங்கி கொடுக்குறதும் மகிழ்ச்சியாக இருக்கிறதும், அந்த பையன் ஒரு பதினஞ்சு வயசு தாண்டினோன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் வந்து ஒரு எதிர்வினை மாதிரி, அவன் எது கேட்டாலும் அவங்க அம்மா கிட்டே கேட்குறது, பையன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது அப்பா கவனிக்கிறது இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலைகளால் தான் சில இளைய தலைமுறை வந்து வழி தவறி போகுது. பதினஞ்சு வயசு பூர்த்தியான உடனே அந்த பையனை வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு மாதிரி அணுக பாருங்கள். அணுக பார்த்து தினமும் வரக்கூடிய செய்திகளை பசங்களோட உட்காந்து பேசுங்க. பெண் குழந்தைகளாக இருந்தால் பேட் டச் குட் டச் இதெல்லாம் வந்து சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக இது நம்ம குழந்தைக்கு நடக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில், இல்லை இதெல்லாம் நம்ம குழந்தைகிட்ட சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் இருக்காதிங்க. கண்டிப்பாக இன்றைய காலகட்டம் அப்படி. பையங்களுக்கு வந்து நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. அந்த செய்தித்தாள்களை படிக்க படிக்க வைங்க. டிவியில் வரக்கூடிய செய்திகளை பார்த்து அதை நம்ம குழந்தைகளோட விவாதம் பண்ணுங்கள். அதை பற்றி பேசுங்க. பேசி இதில் நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுங்க. அப்போந்தான் நாளைய தலைமுறை வந்து நம்மளுடைய குழந்தைகளாவது நல்ல முறையில் வளர வாய்ப்பு உண்டு. பையங்க வெளியே போனால் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்களா, இல்லை வெளியே போனோன்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டி என்ன அப்படிங்கிறதெல்லாம் கவனிங்க கண்டிப்பாக. அப்போந்தான் வந்து அடுத்த தலைமுறையை நம்ம நல்ல முறையில் கொண்டு போக முடியும். குறிப்பாக ஒன்றே ஒன்று, இங்கே வந்து ஜாதியெல்லாம் யாராலையும் ஒழிக்கலாம் முடியாது. அது வந்து சும்மா பேசிக்கலாம், சோசியல் மீடியாவில் சொல்லலாம் வைக்கலாம். அதை தவிர மற்றபடி ஜாதிகளெல்லாம் இங்கே வந்து ஒழிக்கவே முடியாது. அது ஒரு கட்டமைப்பு, அதுக்குள்ளேயே ஊறி போட்டு ஊறிட்டாங்க. எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இல்லையே. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளை நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஏஐயில் பயன்படுத்திட்டு நவீன யுகத்தில் இருக்கிறோம்னு சொல்லிக்கிறோம். ஆனால் அதெல்லாம் மாறாது. ஜாதியும் சரி மதமும் சரி எந்த காலமும் மாறாது. அதற்கு தகுந்த மாதிரி நன்னெறியோடு நம்மளுடைய குழந்தைகளை எப்படி கொண்டு போகலாம், எப்படி இந்த சமூகத்தில் வாழ வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தான் குழந்தைகளோட பேசி அவங்களுடைய மனநிலையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து எதுவும் தவறான வழிகளில் போயிடாமல் நம்ம தான் பார்த்துக்கிட முடியும். இது ஒவ்வொருடைய பெற்றோருடைய கடமை. அதை நம்ம செஞ்சாலே போதும், இந்த சமூகம் சிறப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.